Namma veetu aachi தொடர்கிறது. ரோஹிணி, டீச்சர் ட்ரைனிங் பரீட்சை எழுதிட்டு வந்திருக்க, கூடி சீக்கிரம் பரீட்சை ரிசல்ட் வந்துடும், படிக்க போகணும் அப்படின்னாரு அஞ்சாப்பு பிள்ளை. ஆமாம் பெரியப்பா, படிக்க போகணும். ஆனால் திருநெல்வேலி இங்கிருந்து தூரமாக இருக்குமேனு அம்மாவுக்கு கவலை. அதான் பக்கத்தில் படிக்க ஏற்பாடு செய்ய முடியுமான்னு கேட்டுகிட்டே இருக்காங்க என்றாள் ரோஹிணி. ம், அதுவும் சரிதான். பாளையம்பட்டியில் இருக்குது, பக்கம்தான், விருதுநகர் தானே. ஆனால் அதுவும் போய் தங்கி படிக்கணும். சரி, பரீட்சை ரிசல்ட் வந்ததும் பேசி பார்க்குறேன் என்று கூறினார் அஞ்சாப்பு பிள்ளை. சரிங்க பெரியப்பா, நான் கிளம்புறேன் என்று நர்சரி வேலை முடிந்ததும் வீட்டிற்கு கிளம்பினாள் ரோஹிணி. வான்மதி, பரீட்சைக்கு படிக்கிறியா? இன்னைக்கு பரீட்சை எப்படி எழுதியிருக்க என்று கேட்டாள் வசந்தா. ம், நல்லா எழுதியிருக்கேன்க்கா. நாளை மறுநாள் தான் அடுத்த பரீட்சை, அதான் படிச்சுட்டு இருக்கேன். அத்தா வந்திருக்கார் அக்கா, உங்கள் ரெண்டு பேரையும் விசாரிச்சாரு. அப்புறம் மாடிக்கு போய் அக்கா கூட பேசிட்டு இருக்காரு என்றாள் வான்மதி. ஓ, அத்தா வந்திருக்காரா? சரி, நாங்கள் பள்ளிக்கூடத்தில் வேலைக்கு போயிருக்கோங்கன்னு சொல்லியிருப்பீங்களே என்றாள் ரோஹிணி. ஆமாக்கா சொன்னேன், சரின்னு சொல்லிட்டு அக்காவை பார்க்க போயிட்டார் என்றாள் வான்மதி. சரி, நீ படி, நாங்கள் போய் முகம் கழுவிட்டு டியூஷன் படிக்க பிள்ளைக வரதுக்குள்ளே வந்துடுறோம் என்று சென்றார்கள். ரோஹிணி, வசந்தா, இந்தாங்க காப்பியே பிடிங்க. அங்கே பாரு, இப்போதான் வந்தாளுக, வேலை முடிஞ்சது, அதுக்குள்ளே டியூஷன் படிக்க வந்தாச்சு. நீங்கள் உட்காருங்க, புஸ்தகத்தை படிச்சுட்டு இருங்க, டீச்சர் வருவாங்க என்று கூறி உள்ளே சென்றாள் மீனாட்சி ஆச்சி. டியூஷன் முடிந்த பிறகு சாப்பிட்டு விட்டு ரோஹிணி, அக்கா எந்த எஃப்எம் போடுங்க, அந்த எஃப்எம் போடுங்க, பாட்டு கேட்டுட்டே இந்த நூலை சுற்றுவோம் என்று ராட்டை தரையில் வரும் களியை சுற்றி போட்டார்கள். வாங்கத்தான், என்ன எஃப்எம் சத்தம் கேட்டுச்சா, கீழே வந்தாச்சு என்று சிரித்தாள் வசந்தா. ஆமாம், அதான் நானும் உங்கள் அக்காவும் அப்படியே பாட்டை கேட்டு டூயட் பாடலான்னு வந்தோம் என்று சிரித்தான் ராஜன். ம், ஆடலாமே, எவ்வளோ நேரம் பாட்டு மட்டுமே கேட்க, அப்படியே அந்த பக்கம் போய் ஆடுனா நாங்களும் பார்ப்போம்ல என்று சிரித்தாள் ரோஹிணி. என்ன சொல்கிறாளுக என்று பக்கத்தில் வந்து நின்றார் அன்னமாச்சி. இல்லத்த, சும்மா கேலி பேசி சிரிச்சிட்டு இருந்தோம் என்று சைகை செய்தான் ராஜன். சரி சரி, நீங்கள் சாப்பிட வாங்க ஐயா என்று ராஜன் மற்றும் தாமரையை அழைத்தாள் அன்னமாச்சி. வரோம் அத்தை, நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சா என்றான் ராஜன். அத்தா, நீங்கள் பயப்படாதீங்க, நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சு, உங்கள் சாப்பாடு மட்டும் பத்திரமா இருக்குது, வாங்க என்று சாப்பாடு பரிமாறினாள் வசந்தா. இன்னும் எம்புட்டு நேரம் களி சுற்றுவாங்க, தூங்க நேரம் ஆகுமா தாமரை என்று கேட்டான் ராஜன். ம், ஆமாம், நான் தூங்கிடுவேன், இவ்வளோங்க இப்போது படுப்பாளுங்கன்னு தெரியாது. காலையில் பள்ளிக்கூடம் போய் வந்ததும் டியூஷன் சொல்லி கொடுக்க வேண்டியது, அது முடிஞ்சதும் நூல் சுற்றுவாங்க. என்ன செய்ய, எங்கள் அப்பா இருந்தால் நாங்கள் இப்படி இருந்திருக்கவே மாட்டோம். எங்களை ஒரு வேலை பார்க்க விட மாட்டார். கஷ்டம், பணம், தேவை எதுவுமே தெரியாமல் வளர்ந்தோம். இப்போ எல்லாமே பழகி போச்சு என்றாள் தாமரை.
உங்கள் அப்பா இருந்தால் எனக்கு என்ன உனக்கு கல்யாணம் கட்டியே கொடுத்துருப்பாரா என்ன என்று கூறி சிரித்தார் ராஜன். அத்தான், உங்களுக்கு எப்படி இது தெரிஞ்சது என்று சிரித்தாள் வசந்தா. போ வசந்தா, சும்மா ஏதாவது கேலி செஞ்சுட்டே இருப்பா என்று கூறினாள் தாமரை. அட விடு தாமரை, சும்மா விளையாட்டுக்கு சொல்றதுக்கு போய் நீ சாப்பிடு என்று கூறினான் ராஜன். நாட்கள் செல்ல செல்ல தாமரையின் முகம் சற்றே வாட்டமாக தெரிய ஆரம்பித்தது. தாமரை, வழி வந்தா சொல்லு தாயி, சரியா என்று தினமும் அக்கம் பத்து பக்கத்தினர் தாமரையின் குழந்தை வருகையை எதிர்பார்க்க துவங்கினார்கள். அன்னக்களஞ்சியம், உன் மகள் ரோஹிணி டீச்சர் ட்ரைனிங் படிக்க போக தயாராகிட்டாளா என்று கேட்டார் அஞ்சாப்பு பிள்ளை. என்னமாம்மா சொல்றீங்க, இன்னும் பரீட்சை ரிசல்ட் வரக்கானோ என்றாள் அன்னம். அட, ரோஹிணி பாஸ் ஆகிட்டா, அதுலேயும் விருதுநகர் பாளையம்பட்டிக்கே படிக்க வர சொல்லிட்டாங்க. இனி என்ன அனுப்பலாம் தானே நம்ம ரோஹிணிய என்று கூறினார் அஞ்சாப்பு பிள்ளை. அடியே அண்ணா, நம்ம ரோஹிணி பாஸ் ஆகி டீச்சர் படிப்பு படிக்க போறாளாம், இங்கே பக்கத்தில் பாளையம்பட்டிக்கே வர சொல்லிட்டாங்க என்று சைகையில் மீனாட்சி ஆச்சி அன்னத்திடம் கூறினாள். ரொம்ப சந்தோஷம் மாமா, எங்கிட்டோ என் மகளுக்கு படிக்க பக்கத்திலேயே வர சொல்லிட்டாங்க, ரொம்ப நல்லது என்று தன் கணவர் படத்தின் முன் சென்று கைகூப்பி வணங்கினாள் அன்னம். ரோஹிணி அக்கா, ரோஹிணி அக்கா, உங்களுக்கு படிக்க வர சொல்லிட்டாங்க, பாளையம்பட்டிக்கே வர சொல்லிட்டாங்களாம், திருநெல்வேலி போக வேணாமா, நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க, பெரியப்பா அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு என்று வசந்தா ஓடினாள். வசந்தா, என்ன சொல்ற, எனக்கு படிக்க சீட்டு கிடைச்சிருச்சா என்று பெரியப்பாவை பார்க்க வெளியே வந்தாள். வா ரோஹிணி, பாளையம்பட்டிக்கு படிக்க வர சொல்லிட்டாங்க, இன்னும் ரெண்டே நாளில் நீ கிளம்பணும் என்றார் அஞ்சாப்பு பிள்ளை. சரிங்க பெரியப்பா, தயாராக இருக்கேன், நான் நாளை மறுநாள் கிளம்பிடுறேன் என்றாள் ரோஹிணி. ஆமாம் ரோஹிணி, நல்லா படிக்கணும் சரியாம்மா, உங்கள் அம்மா இவ்வளவு கஷ்டத்துலேயும் உங்களுக்கு நல்ல வாழ்க்கைக்கு வழி செய்கிறாங்க, அதை மனசில் வச்சுட்டு படித்து அரசாங்க உத்தியோகத்தில் சீக்கிரம் போய் உட்காரணும். அண்ணன் களஞ்சியம், நாளை மறுநாள் நீயும் கூட போய் பிள்ளையை விட்டுட்டு வாமா, கை செலவுக்கு ரூபாய் வச்சுக்கோ தாயி என்று அன்னத்தின் கையில் பணத்தை கொடுத்தார் அஞ்சாப்பு பிள்ளை. இல்லை மாமா, வேணாம் வேணாம், கையில் வச்சிருக்கேன் என்று கூறினாள் அன்னம். இந்தாம்மா ரோஹிணி பிடி, உங்கள் அம்மா எப்பவும் இப்படித்தான் வாய் திறந்து கேட்காது, இதை வச்சுக்கோ, போகும்போது உனக்கு படிக்க வர சொல்லி கடுதாசி வந்திருக்குது, இதோ இதையும் எடுத்துட்டு போமா என்றார் அஞ்சாப்பு பிள்ளை. ரோஹிணி பாளையம்பட்டிக்கு டீச்சர் ட்ரைனிங் படிப்பிற்காக கிளம்பி கொண்டிருந்தாள். ரோஹிணி அக்கா, நீங்கள் எப்போ வருவீங்க என்று கண்ணன் வாட்டமாக கேட்டான். அக்கா இடையில வந்து பார்க்க வரேன் சரியா, சொல் பேச்சு கேட்கணும், சண்முகம் கணியன் தம்பியை பார்த்துக்கோங்க, அம்மாவை தேட வைக்கக்கூடாது சரியா, சேட்டை செய்யாமல் படிக்கணும், நான் வருவேன் சரியா. ஏய் வசந்தா, அக்காவுக்கு எப்போ இடுப்பு வலி வரும்னே தெரியாது, யாரும் அவங்கள தனியாக விட்டுறாதீங்க, யாராவது கூட இருந்துகிட்டே இருக்கணும் சரியா. வான்மதி என்னாச்சுடி? அடே வான்மதி போச்சு போ. வான்மதி அழுகிறாளா? ஏ இங்கே பாரு, இப்போ அழக்கூடாது, அடுத்து நீயும் படிக்க வேணாமா, நான் வரேன் சரியா. ஆச்சி நல்லா சாப்பிடுங்க, தாமரக்கா நாங்கள் கிளம்புறோம், உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க. ஏய் குட்டி என்ன செய்கிற, சித்தி அடுத்து வரும்போது நீ வெளியே வந்துடுவடா என்று அனைவரும் கூறிவிட்டு ரோஹிணி பாளையம்பட்டிக்கு தன் தாய் மற்றும் பொன்னியுடன் கிளம்பினாள். பாளையம்பட்டியில் ரோஹிணி, நீங்கள் எந்த ஊரிலிருந்து வந்திருக்கீங்க அக்கா? நான் ராஜபாளையத்திலிருந்து வந்திருக்கேன், நீங்கள் என்று அங்கு படிக்க வந்தவர்களும் ரோஹிணி நன்றாக பேசி பழகி கொண்டாள். அன்னத்தின் வீட்டில், அண்ணம் இங்கே பாரு, இவளை மகளை படிக்க அனுப்பி விட்டுட்டு அவன் நினப்பிலேயே இருப்பா போல. அண்ணா புத்தகத்தை ஏன் திருப்பி வச்சுட்டு அப்படியே உக்காந்துருக்க என்று கேட்டாள் மீனாட்சி ஆச்சி. இல்லைம்மா, ரோஹிணி என்ன செய்கிறாளோ தெரியலையே, இவ்வளோ நாள் இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தவ, யாரையும் பிரிஞ்சு இருந்தது இல்லை, இப்போதான் வெளியே போயிருக்கா. அவள் அப்பா இருந்தால் இப்படி அனுப்பி விட மாட்டார். நான் அனுப்பி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன், நல்லா பழகிக்குவா, இருந்தாலும் கைக்குள்ளேயே இருந்தாளா அதுதான் என்று கலங்கினாள் அன்னம். அண்ணா, ரோஹிணி நினச்சி நீ மனசு குழப்பிக்காத, அதெல்லாம் அவள் எல்லோரிடம் அனுசரித்து போய்க்குவா. அவங்க அப்பா தவறிட்டாருனதும் உடனே குடும்ப பொறுப்பை உணர்ந்து வேலைக்கு கிளம்பிட்டா. நீ எடுத்த முடிவு தான் சரி. அவளோட பிற்கால வாழ்க்கைக்கு நீ படிக்க அனுப்பினது ஒரு உரம் மாதிரி. போ, போய் படுத்து தூங்கு என்று படுக்க சொன்னாள் மீனாட்சி ஆச்சி. அதை நினச்சி தான் மனசை கல்லாக்கிட்டு உட்கார்ந்துருக்கேன் என்று படுத்தாள் அன்னம். மறுநாள் காலை மீனாட்சி ஆச்சி வாசல் தெளித்த பின் வசந்தா வசந்தா என்று தன் பேத்தியை எழுப்பினார். அக்கா அக்கா என்று வடையாச்சி என்னும் வள்ளி வீட்டிற்கு சூடாக வடையை கொண்டு வந்தாள். வா வள்ளி, சீக்கிரமே கொண்டு வந்தாச்சு, வா உட்கார் என்று அமர செய்தாள் அன்னம். என்னக்கா தாமரை எங்க தூங்கிட்டு இருக்காளா? அவளுக்கு இந்த மாதம் இடுப்பு வலி வந்துடுமா? வயிறு பார்க்க எப்படி தெரியுது என்று கேட்டாள் வள்ளி. வயிறு இறக்கம் கொடுத்துருச்சு, எப்படியும் இன்னும் பதினஞ்சு நாளில் பிள்ளை பிறந்துடும் என்றாள் அன்னம். சரி ரோஹிணி, பாளையம்பட்டிக்கு படிக்க போகிறதா சொன்னீங்க, கிளம்பிட்டாளா? அவளும் கிளம்பிட்டா. வசந்தா நர்சரிக்கு போயிட்டுருக்கா. வான்மதி ப்ளஸ் ஒன் பரீட்சை எழுத முடிச்சிட்டா. அடுத்து இவளும் ப்ளஸ் டூ முடித்தா டீச்சர் ட்ரைனிங் வேலைக்கு படிக்க ஏற்பாடு செய்யணும் என்றாள் அன்னம். என்னக்கா இப்போதான் பிள்ளை ப்ளஸ் ஒன் பரீட்சை எழுதி முடிச்சிருக்கா, அதுக்குள்ளே வேலைக்கு பற்றி யோசிக்கிறீங்க என்றாள் வள்ளி.